அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, காலையில் எழுத்த உடனே இதில் ஏதாவது ஒன்றை பார்த்தாலும் உடனடி பணம் கிடைக்கும். முதல்ல காலைல எழுந்த உடனே நம்ம என்னென்னலாம் பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அடுத்தது பண வரவுக்கு என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல நம்ம காலையில் எழுந்திருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி நம்ம காலையில் நேரத்தில் எந்திரிக்கிறப்ப நம்ம எதை பார்க்குறோம் எதை செய்யங்கிறத பொறுத்து தான் அந்த நாளே நமக்கு அமைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒரு நாள் அதிர்ஷ்டகரமாக மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிங்க. காலையில் எவ்வளோக்கு எவ்வளோ நேரத்தில் நீங்கள் எந்திரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நாள் மிகப்பெரிய அதிக நாட்களாக இருக்கும். நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கு அந்த நாள் பயனுள்ளதாக இருக்கும். காலையில் நீங்கள் கண் விழிக்கிறப்ப நீங்கள் பார்க்கக்கூடிய முதல் விஷயம் எதுனா, மகாலட்சுமி ஒரு மனிதனுடைய உடம்புல வாசம் செய்யக்கூடிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா அவர்களுடைய உள்ளங்கை தான். அதனால் நீங்கள் கண் விழிக்கும் போது முதல்ல உங்கள் உள்ளங்கை நல்லா தேய்ச்சிட்டு அந்த உள்ளங்கையில் தான் நீங்கள் பார்க்கணுமே. உள்ளங்கையை நீங்கள் பார்த்துட்டு பொறுமையாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற விஷயங்கள் பார்க்க ஆரம்பிங்க. ரெண்டாவது வந்து சிரிக்கக்கூடிய குழந்தைகளோட முகத்தை நீங்கள் பார்க்கலாம். குழந்தைகளோட முகம் இல்லை அப்படிங்கிறதுக்காக நீங்கள் நினைக்க வேண்டாங்க. ஏதாவது ஒரு படங்கள் வந்து நீங்கள் கண்ணை திறந்தா நேர் எதிரே தெரிகிற மாதிரி மாட்டி வச்சுக்கோங்க. மூன்றாவது தாமரை பூ. மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடங்கள்ல மகாலட்சுமிக்கு விருப்பமானதில் இந்த தாமரையும் ஒன்று. அதனால் தாமரை மலர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், அல்லது தாமரை மலரோட படங்களை நீங்கள் பார்க்கலாம். இது மனதுக்கு மகிழ்ச்சி கொடுக்க ஆரம்பிக்கும். அடுத்தது தீப ஒளி. உங்களுடைய தாயோட படங்கள் நீங்கள் பார்க்கலாம். காலைல எழுந்திரிச்சோடனே முதல்ல நீங்கள் உங்கள் அம்மாவோட முகத்தில் முழிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமானதாக மாற ஆரம்பிக்கும். எல்லா குழந்தைங்களுக்குமே அவங்க அம்மாவோட முகம் அதிர்ஷ்டமான ஒன்று தான். அதனால் அம்மாவோட முகத்தில் முழிக்கலாம். அதே போன்று செல்வம் வரதுக்கு நம்ம காலை எழுந்த உடனே என்ன பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, முதலாவது நம்ம பார்க்கக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா கோமதி சக்கரம் தான். கோமதி சக்கரம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, செல்வ வளம் கிடைக்கும். கோமதி சக்கரத்தை பூஜையில் பயன்படுத்தின ஒரு கோமதி சக்கரம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது பூஜையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஸ்ரீ சக்கரம். கோமதி சக்கரம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததோ அதே அளவு சக்தி வாய்ந்தது. அதை விட கொஞ்சம் அதிக சக்தி வாய்ந்தது எதுன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ சக்கரம் தான். பூஜை பயன்படுத்தின ஸ்ரீ சக்கரத்தை நீங்கள் காலையில் கண் விழித்த உடனே பார்த்தீங்கனாலும் உடனடி செல்வ வரவு உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது வலம்புரி சங்கு. வலம்புரி சங்கு வீட்டில் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு அதுக்கு பூஜை பண்ணி பால் ஊற்றி வைத்துட்டு தினமும் அதில் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய வலம்புரி சங்கை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடனடி செல்வ வளம் கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த மூன்று விஷயங்களை உங்களுக்கு ஏதாவது ஒன்றை நீங்கள் பார்த்தாலுமே உடனடி செல்வ வளம் கிடைக்கும். தினமும் பார்த்துட்டு வரவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றங்களே ஏற்பட ஆரம்பிக்கும். அவங்க ஆசைப்பட்ட பண வரவுகள் தொடர்ந்து அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா அனுபவத்திலையும் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதனால் மூன்றில் ஏதாவது ஒன்று கிடைச்சாலும் உங்கள் பூஜையில் வைத்து பயன்படுத்திட்டு காலைல எழுந்த உடனே முதல்ல நீங்கள் அதை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனடி பண வரவுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் எல்லாருமே இதை முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.